Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். எமது சோதிட செய்திகள் வரிசையில் வரப்போகின்ற 2026ஆம் ஆண்டுக்கான புதுவருட ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் மேச ராசியினருக்கான பலன்களையும் அவற்றுக்கான பரிகாரங்களையும் பற்றியும் விரிவாக பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்ல பலன்கள் தரும். ஆண்டின் தொடக்கத்தில் செவ்வாய், சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் 9வது வீட்டில் இருப்பார்கள். குரு அவர்களை பார்ப்பார். உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும், நிலுவையில் உள்ள வேலைகளை முடிக்கும் மற்றும் நீண்ட பயணங்களின் சாத்தியத்தை உருவாக்கும். சனியின் 12வது வீட்டில் இருப்பது வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்பை உருவாக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டு உறவுகள் வணிகத்தில் நன்மை பயக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குடும்ப உறவுகள் முன்னேறும் மற்றும் நீங்கள் சில பழைய சொத்துக்களை பெறலாம். 2026ஆம் ஆண்டின் ராசி பலன் முதல் பாதி திருமண உறவுகளுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாம் பாதியில் சில பிரச்சனைகள் எழலாம். ராகு பகவான் உங்கள் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுவார் மற்றும் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்துவார். இந்த ஆண்டு காதல் விடயங்களில் சற்று பலவீனமாக இருக்கலாம். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு உடல்நல கண்ணோட்டத்தில் சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு வணிகம் அதே போல வேலைவாய்ப்பு இரண்டிலுமே உங்களுடைய கடின உழைப்பின் பலனை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க உயரங்களை அடையலாம். ஆண்டின் தொடக்கத்தில் உடன் பிறந்தவர்களுடனான உறவுகள் சாதகமாக இருக்கும் மற்றும் பயணங்களுக்கு பல வாய்ப்புகள் இருக்கும். ஆண்டின் முதல் பாதியில் உங்களுக்கு ஒரு பெரிய வேலை அல்லது உயர் பதவி கூட கிடைக்கலாம். இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான ஆண்டாக அமைய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அன்பான வாழ்த்துகளையும் Lanka4 ஊடகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நேயர்களே, இந்த சோதிட தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற மேச ராசிக்கார உறவுகளுக்கும் அனுப்பி உதவுங்க. நாளையும் மற்ற ராசிக்காரர்களின் தகவல்களோடு சந்திப்போம். நன்றி.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.